அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறோம். நேற்று இம்பர்ஃபெக்ட் ஷோ அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு ஒரு சர்வே நாங்க எடுக்க போறோம், கலந்துக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம்.
ம்.
ஆயிரக்கணக்கான நேயர்கள் வந்து அதுல கலந்துக்கிட்டீங்க. உங்களுடைய எல்லா கருத்துக்களும் நானும் வரணும், எங்க டீமும் படிச்சுக்கிட்டு தான் வந்து இருக்கோம். இன்னும் கலந்துக்காதவங்க நிச்சயம் கலந்துக்கோங்க. அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் முதல் கமெண்ட்லேயும் நாங்கள் கொடுக்குறோம். இம்பர்ஃபெக்ட் ஷோல டெமோக்ரஸி இருக்கு.
ம்.
நீங்க வந்து தாராளமா பாராட்டினாலும் பாராட்டலாம், விமர்சனம் பண்றதுனாலும் தாராளமா விமர்சனத்தை முன்வைக்கலாம். நேத்தே நிறைய பேர் விமர்சனம் பண்ணி கருத்துரை பதிவுல கருத்துக்கள்லாம் போட்டிருந்தாங்க. படிக்க ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவங்க மனசில் இருக்கிறத வெளிப்படையா சொல்றாங்கல்ல.
ம்.
ஏன்னா எங்களுக்குமே ஒரு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான அந்த முயற்சியில என்னென்ன மாதிரி ஹடில்ஸ்லாம் இருக்குங்கிறதுல நீங்க சொல்ற கருத்துக்கள் வச்சுதான் நாங்க முடிவு பண்ண போறோம். திரும்ப திரும்ப சொல்றோம், இம்பர்ஃபெக்ட் ஷோவை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போறது நீங்க தான். நீங்க எடுக்கிற முடிவுகள் அடிப்படையில தான் நாங்க எல்லாமே செய்ய போறோங்கிறத ஓப்பனா நாங்க சொல்றோம். எங்ககிட்ட ஒளிவு முறையே கிடையாது.
ம். ஆமா. அதனால வந்து சர்வேல கலந்துக்குங்க. உங்க மனசுல இருக்கிறத சொல்லுங்க. இப்போ வந்து நிறைய செய்திகள் இருக்கு.
செய்திகள் இருக்கு. அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனல்லையும் நம்ம வந்திருக்கோம்.
ம்.
ஏன்னா எலெக்ஷன் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது, நிறைய பக்கம் ஃபேக் நியூஸா தான் பரவிக்கிட்டு இருக்கு. உண்மையான செய்திகளை உடனுக்குடன் இந்த வாட்ஸ்அப் சேனலை நாங்கள் அப்டேட் பண்ண போறோம். அந்த வாட்ஸ்அப் சேனலுக்கான லிங்க் வந்து கொடுக்குறோம்.
டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதையும் பயன்படுத்திக்கங்க.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. விவசாயிகள் போராட்டம் 5 நாட்களை கடந்து வந்து நடந்துகிட்டு இருக்கு. டெல்லியுடைய சுற்றுப்புறங்கள் எல்லாமே இன்னும் பதற்றமான நிலையில தான் இருக்கு. அரசாங்கம் தொடர்ந்து கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க, டெல்லிக்குள்ள விவசாயிகள் நுழைந்துடக்கூடாதுன்ட்டு. பட் ஒரு வார காலம் ஓகே, ஆனால் தொடர்ந்து அதே மாதிரி நிலைமை நீடிக்குமாங்கிறது தெரியல.
ம்.
ஏன்னா விவசாயிகள் ரொம்ப உக்கிரமாகிக்கிட்டே இருக்காங்க. வியாழக்கிழமை ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. அர்ஜுன் முண்டா, பியூஷ் கோயல்லாம் பேசினாங்க. ஆனா தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. நாளைக்கு ஒரு பேச்சுவார்த்தை இருக்குன்னுலாம் சொல்றாங்க. ஆனா விவசாயிகள் அவங்களோட 9 கோரிக்கையை நிறைவேற்றாம நாங்க இடத்த விட்டு போற மாதிரி இல்லைன்னு தான் சொல்றாங்க. கண்ணீர் புகை கொண்டுலாம் தூக்கி வீசுறாங்க. அதுல 3 பேருக்கு பார்வையே வந்து பறிப்பு இருக்கிறதா சொல்றாங்க. எல்லாம் வயதானவர்கள், இவங்க கண்மூடித்தனமா தாக்குறாங்க காவல்துறையும் ராணுவமும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு தான் இருக்காங்க.
ம். அதான்.
ஆனா அவங்க மன வலிமை குறைஞ்ச மாதிரி தெரியல.
ம். ஆமா. மத்திய அரசு சொல்லி தான் இதெல்லாம் செய்றாங்க அப்படிங்கிற விஷயமும் இருக்கு. இப்ப என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மத்திய அரசு வந்து ஒரு குழு அமைச்சிருக்கதா தகவல் வந்துட்டு இருக்கு டெல்லியில இருந்து. எதுக்கு அப்படின்னா, அந்த MSP minimum support price, வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலைங்கிறது அவங்களோட முக்கியமான கோரிக்கை. அதை நிறைவேற்றுறதுக்கான சாத்தியக்கூறு எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்காக ஒரு குழு அமைச்சிருக்காங்களாம். ஸோ அமித்ஷாவுமே இதை பத்தி ஒரு ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்கதா சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் பத்தி பேச வேண்டியவர் பிரதமர் மோடி.
ம்
அவர்கிட்ட தான் அவங்க டைரக்டா கோரிக்கையெல்லாம் வைக்கிறாங்க, பிரதமர் பேசணும் அப்படின்லாம். அவர் வந்து பேசியிருக்காரு.
ம்
அதுவும் விவசாயிகள் அதிகமா வந்து இந்த போராட்டத்துல கலந்துகிட்டது ஹரியானா விவசாயிகள், பஞ்சாப் ஹரியானா, ஹரியானாலே போய் பேசியிருக்காரு.
ம் ம்
ஆனா எதை பத்தி பேசியிருக்காரு அப்படின்னா, ராமர் கோயிலை பத்தி தான் அங்கேயும் பேசியிருக்காரு.
அதான் கட்டியே முடிச்சுட்டாங்களேப்பா.
முடிச்சுட்டாங்க, இருந்தாலும் பேசியிருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, காங்கிரஸ் வந்து ஒரு காலத்துல என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, ராமரே ஒரு கற்பனையான பாத்திரம்ங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ வந்து அவங்களும் வந்து நம்மளோட சேர்ந்துக்கிட்டு ஜெய் ஷியாராம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்
நம்ம தான் இந்த முன்னோக்கி கொண்டு வந்தோம், காங்கிரஸ் இந்த கோயில் வந்துடவே கூடாது அப்படின்னு தான் நினைச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் அங்கிருந்து பேசியிருக்காரு, ஹரியானால இருந்து.
ஓகே. ஆனா என்னன்னா மணிப்பூர் பத்தி பேச மாட்டாரு, விவசாயிகள் போராட்டத்தை பத்தி பேச மாட்டாரு, ராமர் கோயில் தான் திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதான் அவர் தான் திறந்தே வச்சுட்டாரு. சிலை பிரதிஷ்டைகளே அவர் முன்னாடியே தான் நடந்தது.
ஆமா, குழந்தை ராமர், பாலராமர்.
ஆமா, பாலராமரை பத்தி பேசுறப்ப அயோத்தியில வந்து பாலராமருக்கு 5 வயது தான் ஆகுதுங்கிறதுனால காலையில 4 மணிலிருந்து பக்தர்கள் தொடர்ந்து தரிசனம் தர்றதுனால வந்து 5 வயதுங்கிறப்ப ஒரு சின்னவர் தானே, அதனால ஒரு ரெஸ்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக தலைமை அர்ச்சகர் ஆச்சாரியா சத்யேந்திர தாஸ் என்ன பண்ணியிருக்காருன்னா, மத்தியானம் 12:30 to 1:30 வந்து ரெஸ்ட் கொடுக்கணும் பாலராமருக்கு, ஏன்னா அவருக்கும் ஓய்வு தேவைப்படும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு கொடுக்கறதுக்காக அந்த டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ம். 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 ஓ. ஓ.
அதனால அந்த டைம் யாரும் பக்தர்கள் வர வேண்டாங்கிறது அவருடைய கோரிக்கை.
12:30 to 1:30 அப்ப அவரை பார்க்க முடியாது பாலராமரை.
ஆமா, அவருக்கு ரெஸ்ட் வேணும் இல்லப்பா.
ஆமா. ரெஸ்ட் எடுக்கிற டைம்ல யாரையுமே பார்க்க முடியாதுதான்.
விஐபி பார்க்க முடியாது, கடவுளை பார்க்க முடியுமா?
ஆ. ம். ஆமா. இங்க இன்னொரு விஷயம் வந்து இந்த ராமர் கோயிலை பத்தி பேசும்போது இது அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு வந்து இந்த ராமர் கோயில் கட்டினதுல எங்களுக்கும் முக்கியமான பங்குண்டுன்னு சொன்னாங்கல்ல, அந்த வெற்றியை கொண்டாடிட்டு இருந்தாங்க. இப்ப இன்னொரு வெற்றிக்கு எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. மேற்கு வங்கத்துல சிலிகுரி பகுதியில ஒரு உயிரியல் பூங்கா இருக்கு. அந்த
உயிரியல் பூங்காவா? எப்பயும் கட்டடத்து மேலதானே பிரச்சனை பண்ணுவாங்க.
இது உயிரியல் பூங்காக்கில என்ன பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னா, ஒரே கூண்டுக்குள்ள 2 சிங்கங்கள் இருக்கான். ஒரு ஆண் சிங்கம், ஒரு பெண் சிங்கம். ஆண் சிங்கத்தோட பேரு அக்பராம், பெண் சிங்கத்தோட பேரு சீதாவாம். இந்த 2 சிங்கங்களும் ஒரே கூண்டுக்குள்ள இருக்கக்கூடாது, நீங்க வந்து இடத்த மாத்துங்க அப்படின்னு சொல்லி விஸ்வ இந்து பரிஷத்துல இருந்து மேற்கு வங்கத்துல கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. பாருங்க.
சரி, அந்த 2 சிங்கங்களுக்கும் அதோடைய பேரு தெரியுமா?
பேரே தெரியாது அவங்களுக்குள்ள. மனிதர்கள் கிட்டதான் இந்த மாதிரி மதத்தை வந்து விதைச்சிட்டு இருந்தாங்க, வெறிய, மத வெறிய. இப்ப வந்து விலங்குகளை வச்சு ஒரு மத விளையாட்டை விஸ்வ இந்து பரிஷத் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலி அந்த கூண்டுக்குள்ளதான் ஒரு மத நல்லிணக்கமே இருக்கு.
அதுதானே எங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இறங்கியிருக்காங்க விஸ்வ இந்து பரிஷத்து.
எவ்வளவு பிரச்சனை இருக்கு இங்க.
ஆமா. இன்னொரு பிரச்சனை வந்து மேற்கு வங்கத்திலயுமே ஒரு பெரிய
சரிப்பா, இவங்க தான் இன்னொரு வச்சிருப்பாங்களே ஸ்ட்ராட்டஜி. இப்போ யூபியில எல்லாமே பேர்லாம் மாத்திக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த மாதிரி பேரை மாத்திர வேண்டியதானே?
ஆமா, அந்த ஆமா.
சீதா தானே சொன்னீங்க பெண் சிங்கம் பேரு, அப்ப ராமர்னு வச்சிட வேண்டியதானே?
ஆமா. அதுக்கு கூட முயற்சி எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேற்கு வங்கத்துல இவங்களால எதுவும் பண்ண முடியலல்ல, அதனால மம்தா கவர்மெண்ட் இருக்கிறதுனால. ஆனா மம்தா கவர்மெண்ட்டுக்கு எதிராக பிஜேபி இப்ப இறங்கியிருக்காங்க ஒரு விஷயத்துல. சந்தேஷ் காலி அப்படிங்கிற ஒரு பகுதி வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. அங்க வந்து நம்ம போன மாசமே சொல்லியிருந்தோம். அங்க வந்து ஷாஜகான் ஷேக் அப்படிங்கிற டிஎம்சியோட ஒரு, அதாவது திரிணாமுல் காங்கிரஸோட ஒரு, ஏன்னா திரிணாமுல் காங்கிரஸ்னா சொல்லிடணும், சில பேர் தமிழ் மாநில காங்கிரஸ்ன்னு நினைச்சிட்டு இருக்காங்க அதை.
ஆமா, அண்ணாமலை நேத்து பிரஸ் மீட்ல அது டிஎம்சி அதுக்கு வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படின்ட்டாரு அவர்.
டிஎம்சி. ஆமா, அவருக்கு தெரிஞ்சது அதுதான் போல, அதனால அதை சொல்லியிருக்காரு.
ஏன்னா அவர் கட்சிக்கு சார்பா அவர் தானே பேச்சுவார்த்தை போயிட்டு போயிட்டு வர்றாரு.
அதனால அவர் நினைப்புல இருக்காரு போல.
சரி, இப்ப திரும்ப திரிணாமுல் காங்கிரஸ்க்கு வந்தோம்னா அதோட தலைவர் ஷாஜகான் ஷேக் மேல இடி வந்து போனாங்க ரைட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அவர் ரேஷன்ல ஊழல் பண்ணியிருக்காரு, ரேஷன் விநியோகத்துல அப்படின்னு சொல்லிட்டு. அது போற வழியிலே அவரோட ஆதரவாளர்கள் வந்து அவர் அந்த இடி ஆபீசர்ஸோட மண்டையெல்லாம் உடைச்சிருந்தாங்க. அது பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. அதை நம்ம ஷோலையும் பேசியிருந்தோம். இப்ப அதுக்கப்புறம் அவர் தலைமறைவாயிட்டாரு. இடி தேட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவர் தலைமறைவானதுக்கப்புறம் அந்த பகுதியில் உள்ள சில பெண்கள் வந்து அவர் மேல நிறைய புகார்கள் சொல்லிட்டு இருக்காங்க. எங்களோட நிலங்களை வந்து அடிச்சு வாங்கியிருக்காரு அவரு, அடிச்சு எங்க கிட்ட இருந்து பறிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பகுதியில் உள்ள பெண்களுக்கெல்லாம் அவர் பாலியல் தொல்லை தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருந்தாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் சொன்னோன்னா பிஜேபி அந்த சந்தேஷ் காலிங்கிற பகுதியில வந்து களமிறங்கியிருக்காங்க. களமிறங்கி மேற்கு வங்கத்துல ஆட்சி சரியில்லைன்னு மம்தாக்கு எதிராக கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப தேசிய பட்டியலின ஆணையமும் வந்திருக்காங்க. அந்த பகுதியில் நிறைய பட்டியலின மக்களோட நிலத்தை பறிச்சுட்டாரு அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பரிந்துரை எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா, மத்திய அரசுக்கு அங்க குடியரசுத் தலைவருக்கு ஒரு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அங்க வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இவங்க திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஓகே அவர் தப்பு பண்ணியிருந்தாருன்னா நடவடிக்கை எடுக்கணும் எல்லாம் சரி, சந்தேஷ் காலிங்கிறது மேற்கு வங்கத்துல ஒரு மிகச்சிறிய பகுதி, அங்க பிரச்சனை நடந்திருக்கு, ஓகே அதை நாங்க நடவடிக்கை நாங்களே எடுக்கிறோம். ஆனா வந்து மணிப்பூருங்கிற மாநிலம் முழுவதும் பிரச்சனை நடந்துச்சு, அங்கேயே இன்னும் குடியரசுத் தலைவர் ஆட்சி வரல, அதை பத்தி யாரும் பேசவும் இல்லை. ஆனா இங்க இந்த பிரச்சனையை வேணும்னே அரசியல் இது தேர்தல் நெருங்கிறதுனால பெருசாக்குது பிஜேபி அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க ஒத்துக்கிறாங்க, மாநில முதல்வரே அங்க பிரச்சனை இருக்குன்னா ஏத்துக்கிறாங்க. பட் நீங்க பிரதமர் ஏத்துக்கூட மாட்டேங்கிறாரே, அவரே வலுக்கட்டாயமா வந்து தானே நாடாளுமன்றத்துல எல்லாரும் பேச வச்சாங்க.
ஆமா, மணிப்பூர் பேச வச்சாங்க. ஆனா மணிப்பூர்ல திரும்ப நம்ம நேற்று சொன்ன மாதிரி சூராச்சந்த்பூருங்கிற இடத்துல மிகப்பெரிய வன்முறை தான் வெடிச்சிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, அங்க வந்து அந்த சூராச்சந்த்பூருங்கிற பகுதியில அதிகமா வந்து குக்கி பழங்குடி மக்கள் தான் இருப்பாங்க. அங்க குக்கி பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு கான்ஸ்டபிள் இருந்திருக்காரு. அவரை வந்து பணியிடை நீக்கம் பண்ணியிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து சில குக்கி இனக்குழுக்களோட சேர்ந்து ஆயுத போராட்டத்துல ஈடுபட பாக்குறாரு அப்படின்னு சொல்லி அவரை வீட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, நீங்க வேலை பார்க்க கூடாதுன்னு.
ஏன்னா ஒரு வீடியோ வெளியாச்சு, அவரே வந்து துப்பாக்கியெல்லாம் ஏந்தி சுடுற மாதிரி பாருங்களேன், வெளியே காவல்துறை வந்து ஆயுதங்கள்லாம் கையில் எடுத்துட்டு அங்க இருக்கிற மக்களை வந்து வெறித்தனமா சுடுறாருங்கிறதான் குற்றச்சாட்டு.
அதனால ஏந்தி
அதெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணாங்க.
ஆமா, அதுக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணது தப்பு, இது வேணும்னே மெய்ட்டி இனத்தை சேர்ந்த அந்த மேல் அதிகாரிகள் தான் பண்றாங்கன்னு சொல்லி எஸ்பி ஆஃபீஸ்லாம் அடிச்சு நொறுக்கி இருக்காங்க குக்கி பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்க. ஸோ அதனால தான் அங்கே பதற்றம் அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு 5-6 பேர் வந்து இதுவரையும் உயிரிழந்திருக்கதா வந்து தகவல் வருது. ஏன்னா அங்கே இன்டர்நெட்லாம் கட் பண்ணியிருக்கனால என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரில. பட் அதை பத்தி எதுவுமே பேசலை பிரதமரும் சரி உள்துறை அமைச்சரும் இப்போ வரையும் அதை பத்தி பேசலை.
ஆமா, அடுத்த 5 நாட்களுக்கு நெட்லாம் இணைய சேவையெல்லாம் கட் பண்ணி வைக்கிறோங்கிறத அறிவிச்சிருக்காங்க.
ம்
பல மாநிலங்கள்ல எதிர்கட்சிகள் தான் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவாங்க. ஆனா டெல்லியுடைய முதல்வர் அவர் தான் ஆளுங்கட்சி, பெரிய மெஜாரிட்டியில ஜெயிச்சு வந்தாரு. மொத்தம் 70 சீட்னா 62 எம்எல்ஏக்கள் வந்து ஆம் ஆத்மியை சேர்ந்தவங்க தான்.
ம்
அவரே நேற்று வந்து நாங்க நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. எல்லாம் அதிர்ந்து போயிட்டாங்க.
ம்
என்ன காரணம்னா, மதுபான கொள்கை அந்த வழக்குல ஏற்கனவே துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா, அப்புறம் ஆம் ஆத்மியை சேர்ந்த எம்பி சஞ்சய்லாம் அரெஸ்ட் பண்ணி கைதாகி உள்ள இருக்காங்க.
ஆமா.
அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சம்மன் மேல சம்மன் அனுப்புனா கூட இது வரைக்கும் ஆஜராகவே இல்லை. 5வது முறை ஆஜராகாததுக்கு பிறகு இடி வந்து நீதிமன்றத்தை நாடினாங்க. நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சட்டத்துக்கு எல்லாருமே கட்டுப்பட்டவங்க தான், நீங்க வந்து நீதிமன்றத்துல ஆஜராகணும்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஆஜராகணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
இன்னைக்கு ஆஜராகணுமா?
அதனாலதான்
அப்ப பாருங்க, நான் வந்து சட்டமன்றம் போற வேண்டிய வேலை இருக்கு, அது இல்லாம முக்கியமான தீர்மானம் நான் கொண்டு வரேன், நம்பிக்கையில்லாத தீர்மானங்கிறப்ப வாக்கு எண்ணிக்கை நடக்கும் அங்க அப்படின்னு நீதிமன்றம் வாயடிச்சு போயிருக்கும் இவர் பண்ற அரசியலை பார்த்து.
ம். நான் இருந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி. ம். ஆ.
இப்ப என்னன்னா திங்கட்கிழமை 6வது முறையா சமன் அனுப்பி ஆஜராக சொல்லியிருக்காங்க.
அன்னைக்கு என்ன பண்ணுவாரு?
பட்டு ஆஜராவாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அதனாலதான் இன்னைக்கு வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காரு. ஏன்னா பல மாநிலங்கள்லயும் பிஜேபி என்ன பண்ணுவாங்கன்னா, கட்சியை உடைக்கிறது, இல்ல கட்சியில இருந்து ஆளை வந்து தூக்குறது, ஆளை தூக்கிட்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருதுங்கிற ஸ்ட்ராட்டஜி தான் பிஜேபி ஃபாலோ பண்றாங்க.
ஆமா.
இதை தெரிஞ்சுக்கிட்டு ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் முன்னாடி அதை பண்றாரு.
ஆ.
ஏன்னா ஒரு டைம் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இப்ப கொண்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கு அடுத்து 6 மாசம் கழிச்சு தான் கொண்டு வர முடியும்.
ஓ!
உடனடியா அடுத்த வாரமோ இல்ல அடுத்த மாசமோ கொண்டு வர முடியாது. ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருந்தாரு, எங்களுடைய எம்எல்ஏக்களை 25 கோடிக்கு விலை பேசுறாங்க பிஜேபி குற்றச்சாட்டுலாம் வச்சாங்க.
ம்ஹ்ம்.
அதற்கு பிறகு இந்த தகவல் எப்படி இவருக்கு தெரிஞ்சதுங்கிற மாதிரி வந்து ஆம் ஆத்மி முக்கிய தலைவர்களெல்லாம் வந்து டெல்லி போலீஸ் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, எங்களுக்கு தகவலை கொடுங்க, நீங்க தானே சொன்னீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
<laughs> ஆ.
அதுக்கு வந்து இவங்கெல்லாம் கண்டுக்கு காணாம இருந்தாரு அரவிந்த் கெஜ்ரிவால். அதான் ஈடியில் ஆஜராகிறப்ப கைது பண்ணிட்டாங்கன்னா, வேற ஆளை கொண்டு வந்துட்டாங்கன்னா இவருக்கு பல்ல பிடிங்கினா என்ன பண்றதுக்காக இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காருன்னு சொல்றாங்க.
ஓ! ஓகே. அப்ப திங்கட்கிழமை ஆஜராக போறார் அப்படிங்கிற மாரி தான் சொல்றாங்க.
ஆமா, பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இன்னும் ம்.
நீதிமன்றத்துக்கே ஒரு டஃப் கொடுக்குறாரு அவரு. பட் இடிக்கு 5 முறை டஃப் கொடுத்துருக்காரு.
இருந்தாலும்
6வது முறை என்ன செய்வாருங்கிறத பார்க்கலாம்.
ஆமா. இன்னும் 24 மணி நேரம் இருக்கு. திங்கட்கிழமை என்ன பிளான் பண்ணி ஆஜராகாம இருக்கலாம்னு அவர் யோசிக்க.
ஆமா
அதே மாரி டெல்லியில இன்னொரு பிரச்சனை, எங்களோட வங்கி கணக்க முடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்களே காங்கிரஸ். என்ன ஆனாங்க?
ஆமா, காங்கிரஸ் வந்து கார்கே, ராகுல் காந்தி எல்லாருமே கொந்தளிச்சாங்க. இது வந்து ஜனநாயகத்தை நசுக்கிற செயல், நாங்க இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம்னு சொன்னாங்க.
ம்.
பட் பிஜேபி சைலண்ட் மூடுக்கு போயிட்டாங்க.
ஓ!
ஹாஹா.
இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்ல. அதெல்லாம் ஐடி டிபார்ட்மெண்ட்றாங்களா?
ஆமா, இப்ப என்னன்னா ரவிசங்கர் பிரசாத் மட்டும் வந்து கருத்து சொல்லியிருக்காரு, நீங்க வந்து மோடி விமர்சனம் பண்றதை விட்டுட்டு வருமான வரித்துறையோட அந்த விதிகளை பின்பற்றுங்க, அதை பின்பற்றுனேன்னா ஏன் அப்படி பண்ண போறாங்க அவங்க, அது வந்து ஒரு தன்னாட்சியான அமைப்பு, அதுக்கு எதுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு அவரு.
ம். அதானே. ம். அதுதானே எப்பவும் சொல்லுவாங்க.
சரி, எந்த சம்பந்தமும் இல்லைன்னா கூட அது வந்து 2017-18 சமயத்துலதான் 40 நாட்கள் டிலே பண்ணி கட்டியிருக்காங்க.
ம். ம்.
அப்ப எப்படி நடவடிக்கை எடுத்திருக்கலாம்?
இல்ல.
19 எடுத்திருக்கலாம், 20 எடுத்திருக்கலாம், 21 எடுத்திருக்கலாம், 22 எடுத்துருக்கலாம், 23 கூட எடுத்திருக்கலாம்.
இல்ல, இந்தியாவோட எதிர்க்கட்சி காங்கிரஸ் அப்படிங்கும்போது அது கரெக்டான்னு செக் பண்ண கொஞ்சம் டைம் வேணும்ல. தெரியாம நம்ம போய் அவங்களோட கணக்க போய் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்னு கொஞ்சம் டைம் எடுத்து செக் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு நான் 6 வருஷமாவா?
இடையில ரைடெல்லாம் வேற போனோம்ல.
உங்க சோப்பு என்ன ஸ்லோவா?
அப்படிதான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க ஐடி அதிகாரிகள். ம்.
பார்வை மாற்றுத்திறனாளிகள் அவங்களுடைய 9 கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாட்டுல 5 நாட்களா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா சென்னையில அவங்க வந்து பல இடங்கள்லயும் போராட்டம் பண்ணாங்க. காவல்துறை என்ன பண்ணுன்னா அவங்கள முதல்ல புடிச்சிட்டு போவாங்க. புடிச்சிட்டு போய் சென்னைக்கு ரொம்ப தூரத்துல இருக்கிற கிளாம்பாக்கத்துல இறக்கி விடுறது, அப்படி இல்லாட்டி ஸ்ரீபெரும்புதூர்ல இறக்கி விடுறது, இந்த மாதிரி வந்து நட்ட நடு ரோட்ல இறக்கி விட்டு திருப்பி அவங்க வேன்ல வந்துருவாங்க.
ம்.
இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு அராஜகமா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நேத்து வந்து ரேஸ் கோர்ஸ்ல வந்து போராட்டம் பண்ணாங்க. போராட்டம் பண்ணவங்களை புடிச்சிட்டு போய் திருமண அடைச்சி வச்சிருக்காங்க. அங்க வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகளோட சட்டை கிழிச்சிருக்காங்க, பெண்களுடைய சாலெல்லாம் வந்து கிழிச்சு போட்டிருக்காங்க. ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி கையில போன் வச்சிருந்திருக்காரு. அவங்க வந்து போன் எப்படி பயன்படுத்துறாங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் வீடியோ எடுக்கிறாருன்னு நினைச்சிட்டு செல்போனையும் உடைச்சிருக்கு தமிழ்நாடு காவல்துறை.
ஓ! ஆ.
அப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆக்சுவலி இந்த மாற்றுத்திறனாளி நலத்துறை அமைச்சர் யாருன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான்.
ம்.
தமிழ்நாடு சட்டமன்றத்துல இந்த மாற்றுத்திறனாளி பத்தி பேசுற முதலமைச்சர் வாயை திறக்க மாட்டாரு. கீதா ஜீவன் தான் வந்து பேசுவாங்க. இன்னைக்குமே கீதா ஜீவன் என்ன பண்ணிருக்காங்க, இந்த மாற்றுத்திறனாளி ஆணையத்துக்கு வர சொல்லியிருக்காங்க. மெரினா பீச்சில் இருக்கு.
ம்.
உங்க கோரிக்கைகள் என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்ப என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து இவ்வளவு நாள் போராட்டம் பண்றது எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்ட்டு இருக்காங்க அவங்க.
ம்.
இப்பதான் யூடியூப்ல எல்லாம் பார்த்து நான் வந்திருக்கேன், அதெல்லாம் 5 பேர் உண்ணாவிரதம் இருக்காங்க, அதுவுமே எனக்கு தெரியாதுன்னு இருக்காங்க. அந்த செக்ரட்டரிக்கும் தெரியாதான். இப்ப எந்த லட்சணத்துல இவங்க அரசாங்கம் நடத்துறாங்கன்னு தெரியுதா இல்லையா?
ம். ஆமா.
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறது. ஆனா மாற்றுத்திறனாளியை பத்தி இவங்க தான் சட்டமன்றத்துல பேசுறாங்க, ஆனா இவங்களுக்கு வந்து தெரியாதான்.
ம். என்ன நடத்துறாங்கன்னு தெரியல அரசாங்கம். அவங்க முதல்வருக்கே தெரியலையே, அவரோட துறை தானே.
ஆமா, இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, கீதா ஜீவன் அங்க வந்து பேசியிருக்காங்க. பேச்சுவார்த்தையில கொஞ்சம் இழுபறி நடந்திருக்கு. சரி இருங்க, இங்கேயே இருங்க, நான் முதலமைச்சரை கேட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு கிளம்பி போனவங்க போனதானா தூத்துக்குடியும் போயிட்டாங்க ஃபிளைட் ஏறி. பார்வை மாற்றத்தினால அங்கேயே நம்பி உட்காந்துருக்காங்க.
ம்.
என்ன ஒரு அராஜகம் நடந்துகிட்டு இருக்கு இவங்க கிட்ட.
ஆமா. அதாவது அரசு ஊழியர்கள் பெரிய போராட்டத்துக்கு முன்னெடுக்க போறோம்னு சொன்னா, உடனடியா முதல்வர் வந்து கூப்பிட்டு பேசுறாரு. எல்லாம் தேர்தல் நெருங்குதுங்கிறதுனால பேசுறாரு. இவங்களால எந்த பாதிப்பும் வராதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா இந்த திமுக அரசு அப்படின்னு தெரியல. மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அது தேர்தல்ல எதிரொலிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு.
கொஞ்சமாவது மனிதாபிமானத்தோட நடந்துக்குவாங்க. நீங்க அவங்களும் நம்ம மக்கள்ல ஒருத்தவங்க தான். பட் அவங்க பாரபட்சமா நடத்துறீங்க நீங்க, வெளிப்படையாவே தெரியுது அது.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு இங்கேயே இருங்க நாங்க போயிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு ஊருக்கு போனா என்ன அர்த்தம்?
ம்.
அவங்க மனசுல எப்படி குமுறும்? இதெல்லாம் கொஞ்சமாவது நினைச்சு பார்க்கணும்.
ஆமா.
ஆட்சியில உட்காந்துருக்கவங்க
ஆமா. எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறத முதல்வர் எங்க போனாலும் பேசுறாரு. ஆனா ஒவ்வொருத்தர்கிட்ட வேற வேற மாதிரி தான் நடந்துக்கிறாங்க திமுக அரசு.
அணுகுமுறையில நிச்சயம் ஒரு மாற்றம் கொண்டு வரணும்.
ம். கண்டிப்பா அவங்களுக்கான கோரிக்கைகளும் நிறைவேத்தி தரணும் இந்த அரசு.
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டின்னு ஒரு பிரபலமான பாட்டே தமிழ்நாட்டுல இருக்கு.
ம்.
பட்டி தொட்டிங்கும் பயங்கர ஹிட்டு.
ஆமா.
இப்ப என்னன்னா பஞ்சு மிட்டாய்க்கு தடை விதிச்சிருக்காங்க தமிழ்நாட்டுல.
பஞ்சு மிட்டாய் சேலைக்கு ஒன்றும் தடை இல்லையே.
அதான் வாயில வந்தது, பஞ்சு மிட்டாய்க்கு மட்டும்தான் தடை.
ஆமா, புதுச்சேரியில தடை விதிச்சிருந்தாங்க. இப்ப இங்கேயும் விதிச்சிருக்காங்களா?
என்ன காரணம்னா ரொஹாடைமின் பி, அது எனக்கு வாயில கரெக்டா ப்ரொனன்சியேஷன் வரல அது.
ம். ம். அது ஏதோ ஒரு விஷ வேதி பொருள்ங்கிறது மட்டும் தெரியுது.
ஆமா, அந்த வேதிப்பொருள் வந்து புற்றுநோய், அந்த கேன்சர் உருவாக்குற தன்மை கொண்டதான் அது. அது இருக்குன்னு ப்ரூவ் ஆயிருக்கான். நிறைய கலர்லாம் சேர்க்கறதுனால அது வந்து கேன்சரை நிச்சயம் உண்டாக்கும்னு சொல்லிட்டு தான் புதுச்சேரியில பெரிய பிரச்சனை கிளம்பிச்சு.
ஓ!
தமிழ்நாட்டிலையும் டெஸ்ட் பண்ணி பாக்குறப்ப உறுதிப்படுத்திருக்காங்க. இன்னைக்கு மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியமே அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. தமிழ்நாட்டில் இனிமேட்டு பஞ்சு மிட்டாய்க்கு தடை, இனிமேட்டு மெரினா பீச்சுக்கு நிம்மதியா கூட்டு போவாங்க குழந்தைங்களை.
ஓகே. ம். ம்.
ஏன்னா போனா அங்க ஃபுல்லா வந்து பஞ்சு மிட்டாய் குழந்தைகள் வந்து காமிச்சு காமிச்சு அது இத்தினூண்டு பஞ்சு மிட்டாய் 40 50 ரூபாலாம் வந்து விற்பாங்க.
ம்.
காசுக்காக சொல்லல, பட் இவ்வளவு தூரம் ரசாயனம் கலந்த வேதிப்பொருளை கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறவே பகீர் பகீர்னு இருக்கு நமக்கு.
இவ்வளவு நாள் கழிச்சு தான் இதை அரசாங்கம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, விழிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் ஃபுட் கலருங்கிறதே ஆபத்து அப்படிங்கிறதான் சொல்றாங்க. எதில் பயன்படுத்தினாலுமே அது ஆபத்து தான். அதை தவிர்க்கிறது வந்து நல்லது.
ஆமா.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு, மேகதாது அணை. அதை வந்து நாங்கள் கட்டியே தீருவோம் அப்படின்னு கர்நாடகால இருந்து கிளம்பியிருக்காரு சித்தராமையா. இங்கே வந்து அமைதியாகவே இருக்காங்க திமுக அரசு. ஆனால் வந்து வைகோ பேசியிருக்காரு, டிடிவி பேசியிருக்காரு. இவங்கெல்லாம் வந்து முதல்வர் வந்து இதில் அதிரடியாக ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது கோரிக்கையாக இருக்கு. பட் அமைதியாக தான் இருக்காங்க இவங்க திமுக அரசு. ம்.
துரைமுருகனும் பேசியிருக்காரு, அதெல்லாம் கட்ட விட மாட்டோம்னு சொல்றாங்க.
ம்.
பட் என்னன்னா முதல்வர் ஏன் பேசாம இருக்கிறாங்கன்னா, இந்தியா கூட்டணி இருக்கா இல்லையா, நம்ம ஏதாவது பேச போய் இந்தியா கூட்டணி ஏதாவது சர்ச்சை ஏற்பட்டுருமேன்னு அவரும் அமைதியாகிறாரு.
ம். ஓ!
என்ன இருக்கிற எல்லாரும் போயிட்டாங்க இந்தியா கூட்டணியில இருக்கவங்க.
சித்தராமையா பேசுறாரு, அவரும் முதல்வர் தான், அவரும் காங்கிரஸ் தலைவர் தான்.
அவர் முதல்வராக தான் அந்த மாநிலத்துக்கு மக்களுக்காக அவர் பேசுறாரு.
ம்.
பட் இங்க பாத்தியா மாற்றுத்திறனாளிகள் அமைச்சரும் அவர் அதுக்கும் பேச மாட்டேங்கிறாரு.
பேசல. காவல்துறை தான் அராஜகம் பண்றாங்க, அதுக்கும் பேசல.
ஆமா, என்ன எதை பத்தி தான் பேசுவாங்கன்னு தெரியல.
ம்.
மோடி அரசாங்கம் எதிர்த்து மட்டும் தான் பேசுவாங்க பாரு கடைசி வரைக்கும்.
இன்னைக்கு ஒரு ஆமா, கவர்னரையும் மோடி அரசாங்கத்தையும் மட்டும்தான் எதிர்த்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருக்காங்க, அது வரவேற்பு பெற்றிருக்கு விழுப்புரம் மாவட்டத்துல. என்ன அப்படின்னா, திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல வந்து Tidal park, mini tidal park, இங்க சென்னை கோவையிலலாம் இருக்க மாதிரி அங்க சிறிய அளவுல மினி டைடல் பார்க் ஒன்று திறந்து வச்சிருக்காரு முதல்வர். இதுக்கு வந்து 500 கோடி, 500 பேர் வேலை பார்க்குற மாதிரி 31 கோடி செலவுல திறந்து வச்சிருக்காங்க அந்த தொழில்நுட்ப பூங்காவை.
அதிமுக உட்கட்சி பூசலே கிடையாது, எல்லாம் ஒருமிச்சுதான் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி எல்லா மேடைகளையும் சொல்லுவாரு.
ம்.
ஆனா சேலத்திலே உட்கட்சி பூசல் கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த மாவட்ட செயலாளருக்கும் ஒன்றிய செயலாளருக்கும், ஒன்றிய செயலாளர் AV Raju அதிமுகல முக்கியமான பொறுப்புல இருக்காரு.
ம்.
அவர் வந்து மாவட்ட செயலாளர், சேலம் மாநகர மாவட்ட செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ வெங்கடாச்சலம் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஓ.
40 லட்ச ரூபா பணம் வாங்கினாரு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி. ஆனா நிறைய பேர்ட்ட கலெக்ட் பண்ணி கொடுத்தேன் அவர்கிட்ட, ஆனா திருப்பியும் காசும் தர மாட்டேங்கிறாரு, வேலையை வாங்கி தர மாட்டேங்கிறாரு.
ம்.
நானும் எடப்பாடி ஆட்ட அவரை பத்தி நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு எடப்பாடி நடவடிக்கை எடுக்கலைங்கிறத இன்டெரக்டா சொல்லிட்டே இருந்தாரு திரும்ப திரும்ப.
ஓகே.
ஆனா வெங்கடாச்சலம் கிட்ட கேட்டா நான் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கல அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
அவர் நிறைய போட்டோஸ் எடுத்து காமிக்கிறாரு, பாருங்க ஒரு ரூபா கூட சம்பாதிக்கிறது இவ்வளவு கோடியில வீடு கட்ட முடியுமா, 7 கார் வச்சிருக்காராம், ஒரு காரோடைய விலை 25ல இருந்து 40 லட்ச ரூபா 50 லட்ச ரூபா வரைக்கும் கார் வச்சிருக்காங்க, 7 கார்.
ம். ஓகே.
இதெல்லாம் சம்பாதிக்காம அப்படி வாங்கியிருக்க முடியுங்கிறாரு ஏவி ராஜு.
அவரு இல்ல, அவர் கரெக்டா தான் சொல்றாரு வெங்கடாசலம். ஒரு ரூபா கூட அவர் சம்பாதிச்சிருக்க மாட்டாரு, எல்லாம் அடிச்சு புடுங்கின மாதிரி தான் தெரியுது இவ்வளவு வச்சிருக்கும் போது. ஆனா சேலத்துக்குள்ள நடந்ததே எடப்பாடியாருக்கு வந்து தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. நடவடிக்கை எடுப்பாரா?
ஓபிஎஸ்க்கு லட்டு மாதிரி ஒரு மேட்டர் சிக்கியிருக்கு.
ஓபிஎஸ் வந்து அவரு அவருக்கு 4 நாள் கழிச்சு எந்திரிச்சு வந்து இதுக்கு ஏதாவது பேசுவாரு. இப்ப என்னன்னா, அந்த எடப்பாடி பத்தி பேசும்போது பொன்னையன் இருக்காருல்ல, முன்னாள் அமைச்சர், அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவோட பிரதமர் ஆகுற தகுதியே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. எதை வச்சு சொல்றாருன்னு தெரியல.
வருங்கால பிரதமர் வாழ்க. இந்த வடிவேலு படத்துல காசுக்கு மேல கூரையா கொய்யால
ரொம்ப கூறாயா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி பொன்னையன் வந்து சொல்லியிருக்காரு. இல்ல அது வந்து அதை எதை வச்சு சொல்லியிருப்பாருன்னா, இப்பதான் வந்து பிரதமர் மோடி வந்து ராமாயணம் ராமர்லாம் பேசிட்டு இருக்காரு. இவர் முன்னாடியே வந்து சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம்லாம் பேசினவர், அதுதான் கலாய்ச்சிருக்காரு.
கலாய்ச்சிருக்காருப்பா.
அவர் இன்னொரு விஷயமும் சொல்றாரு, பாஜகவோட கூட்டணியை வச்சா எந்த கட்சியும் நல்லா இருக்காது, நாசமா போயிடுங்கிறத சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு அதே தான் தேமுதிகவுடைய மாவட்ட செயலர் கூட்டத்திலையும் பிரேமலதா கிட்ட அந்த மாவட்ட செயலர் சொல்றாங்க, பிஜேபி கூட மட்டும் நம்ம போவே கூடாதுன்னு அடம் பிடிக்கிறாங்களாங்க, அதிமுக கூட நம்ம போலான்னாங்களாம்.
ம். ஓ. ம்.
ஆனா அதிமுக ஆர்வமே காட்டல.
ஓ.
ஏன்னா பிரேமலதா சில ஹிண்ட்லாம் கொடுத்தாங்க, நாங்க வந்து யாரு கூட கூட்டணி நாங்க பேசுறோம், வரவங்க வரலாம், கதை திறந்துருக்குன்னுலாம் சொன்னாங்க.
ம்.
பட் யாரும் போற மாதிரியே இல்லை. அதிமுக தான் வரணும்னு எதிர்பார்த்தாங்க, அதிமுக சீண்ட கூட இல்லை.
ஆ, ஆ.
அதுக்கு பிறகு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம சரி பிஜேபி கூட இருக்கலான்னு பிரேமலதா யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அது கட்டைய போடுற மாதிரி மாவட்ட செயலாளர்களே பல பேர் வந்து அதுக்கு முட்டுக்கட்டை போட்டாங்க.
ஓ.
இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல.
தெரியல. இத்தனைக்கும் 14 சீட்டு அப்படிலாம் சொன்னாங்க. அப்புறம் இல்ல அதெல்லாம் நான் சொல்லலன்னாங்க. சரி, இப்ப என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
14 சீட்டு கொடுத்துட்டாங்கன்னா மட்டும் ஜெயிச்சிருவாங்களா?
எப்படியும் ஜெயிக்க மாட்டாங்க.
என்னன்னா தமிழ்நாட்டுல இந்த வாக்கு வங்கி எவ்வளவு இருக்கு, நமக்கு எப்படி வெயிட்டேஜ் இருக்கு, இதெல்லாம் பொறுத்துதான் அரசியல் விளையாட்டே நடத்தணும்.
என்ன? ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் போறாங்க எப்படி விளையாடிக்கிட்டு இருக்காருன்ட்டு அதை பார்த்து கத்துங்கிறது இல்ல. இவ்வளவு வருஷமா எதிர்கட்சி வரைக்கும் போனதுக்கு இவ்வளவு தூரம் பின்னாடி போனதுக்கு காரணம் யாரு? தவறான ஸ்ட்ராட்டஜி தான்.
ஆமா, தவறான ஸ்ட்ராட்டஜி, சில தவறான முடிவுகள் எடுத்திருக்காங்க. இன்னொரு முடிவு வந்து இன்னைக்கு எடுத்திருக்காரு நடிகர் விஜய். அவர் வந்து இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு வச்சிருந்தாருல, இப்ப வெற்றி கழகம் அப்படின்னு அந்த இக்க சேர்த்துட்டாரு. இந்த நிர்வாகிகள் கூட்டத்துல வந்து நம்ம நியாயமான விமர்சனங்கள் வந்தா நம்ம ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரை மாத்திரலாம், இக்கு சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மாத்திருக்காராம்.
பல மீட்டிங் போட்டுக்கிட்டே இருக்காங்களாங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிச்ச உடனே தமிழ்நாடு முழுக்க ரேலி, பல இடங்கள்ல மாநாடு, பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இறங்கி 2 வருஷம் அந்த எலெக்ஷன் அப்ப மட்டும் பிரச்சாரம்லாம் பண்ண போறது கிடையாதான்.
ம். ம். ம்.
2 வருஷமாவே பிரச்சாரம் பண்றது மூல இருக்காராம் விஜய்.
ஓ, சரி, என்ன பண்ண போறாருன்னு பார்ப்போம். அதே மாதிரி நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுல எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் மன்சூர் அலிகான் தன்னோட 2வது கட்சியோட பேரை அறிவிச்சிருக்காரு. அவர் வந்து
அவரு அப்ப நடிகர் இல்லையா?
அவர் இப்பதான் கூட நடிச்சாரு, சமீபத்துல தான் சில படங்கள்லாம் நடிச்சிட்டு இருந்தாரு,
நடிச்சாரு, திரிஷா பத்தி சில சத்தியான கருத்துக்கள்லாம் சொல்லி மாட்டிக்கிட்டாரு.
மாட்டிக்கிட்டாரு. இப்ப என்ன பண்ணியிருந்தாரு, தமிழ் தேசிய புலிகள்னு வச்சிருந்தாருல ஒரு கட்சி, அதை என்ன பண்ணாருன்னு தெரியல, வித்துட்டாரா என்னன்னு. ஆனா இப்ப வந்து இந்திய ஜனநாயக புலிகள்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. டெல்லியில போய் அதுக்கான இதை வந்து தேர்தல் ஆணையத்துல கொடுத்துட்டு வந்திருக்காரு ஃபார்மை. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல தேர்தல் ஆணையம்.
பிபி ஊதுவார் அவரு.
இலைய பிச்சு பிபி ஊதுவாரு.
ஆமா,
தமிழ்நாட்டுல இன்னைக்கு சோகமான செய்தி ஒன்று நடந்திருக்கு. விருதுநகர் மாவட்டத்துல முத்துசாமிபுரம் அப்படிங்கிற ஏரியால உள்ள பட்டாசு தொழிற்சாலையில ஒரு பெரிய விபத்து நடந்திருக்கு. அதுல இப்போ வரையும் 10 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. நிறைய வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி வந்து இரங்கல் தெரிவிச்சுட்டு அரசுக்கு வந்து பல கோரிக்கைகளையும் வச்சிருக்காரு. இதுல வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள். அதனால வந்து அரசு இதுல பாதுகாப்புக்கு அரசு இறங்கி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தொடர்கதையா தான் இருக்குது.
4 மாடி கட்டடம் அப்படியே தரமட்டமா இருக்கு. அந்த காட்சிகள்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை வந்து அதிகமா விமர்சிச்சவர் வந்து அந்த நாட்டோட எதிர்கட்சி தலைவராக இருந்த Alexei Navalny. இவர் ரஷ்யா ஆஃப் the ஃபியூச்சர்னு ஒரு கட்சி வச்சிருந்தாரு. 2020 வந்து இவர் ஃப்ளைட்ல போகும்போது தொடர்ந்து புதினை விமர்சிக்கிட்டே இருந்தாரு. அந்த டைம்ல ஃப்ளைட் டிராவலுக்காக போயிருந்தாரு. விமான நிலையத்துல ஒரு டீ குடிச்சிருக்காரு. டீ குடிச்சிட்டு மேலே ஏறினவர் உள்ளே வந்து ஃப்ளைட்டுக்குள்ளேயே அவருக்கு வந்து ஒரு மாதிரி அனீசியா இருந்திருக்கு. இறங்கினோன்னு தான் அவர் உடம்பை பரிசோதிச்சு பார்த்ததுல அந்த டீல விஷம் கலந்திருக்கு அப்படின்னு தெரிய வந்தது. ஜெர்மனில இதுக்காக சிகிச்சையெல்லாம் எடுத்துக்கிட்டாரு. சிகிச்சை முடிஞ்சு திரும்ப அங்க மாஸ்கோ வந்து இறங்கினோடனே அவரை கைது பண்ணிட்டாங்க, பண மோசடி வழக்கு அப்படின்னு சொல்லி. ஒரு 19 ஆண்டுகள் சிறை தண்டனையில சிறைக்குள்ளதான் இருந்தார். ரொம்ப நாளா வந்து சிறைக்குள்ள இருந்தவர் இப்போ மர்மமான முறையில நேற்று இறந்துட்டாரு அப்படின்னு சிறை நிர்வாகம் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த டீல விஷம் கலந்ததே புதின் தான் அவரும் பேசியிருந்தாரு. வெளிநாடுகளும் பேசிட்டு இருந்தாங்க, அமெரிக்கா கனடாலாம். இப்போ வந்து திரும்பியும் அமெரிக்கா கனடாலாம் இதுக்கு காரணம் வந்து ரஷ்ய அதிபர் புதின் தான் அப்படிங்கிறத வந்து ஜோ பைடன், மேக்ரான்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா புதின் வேற விதமா மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
ஏன்னா 1990க்கு பிறகே ரஷ்யால மக்கள் தொகை தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. உலகத்துல மிகப்பெரிய நிலப்பரப்பை கொண்ட நாடுன்னா அது வந்து ரஷ்யா தான். டைம் ஜோனே 5 இருக்கு அங்க.
ம்
இப்ப என்னன்னா அங்க மக்கள் தொகை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி போர்ல வேற நிறைய வீரர்கள்லாம் தொடர்ந்து இறந்துகிட்டு இருக்காங்க. போர் நடந்துட்டு இருக்கறதுனால அந்த நாட்டு மக்களும் பல வெளிநாடுகளுக்கு வந்து போயிட்டு இருக்கிறதுனால இங்க இருக்க ரஷ்ய குடிமகன் மகள்கள் ஒரு ஃபேமிலினா குறைஞ்சது 3ல இருந்து 8 பேரை நீங்க பெத்துக்கணும், 8 குழந்தைகளை நீங்க பெத்துக்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருக்காரு. கூடிய விரைவில் சட்டமா கூட கொண்டு வருவாருன்னு நினைக்கிறேன்.
ம் அவர் நினைச்சா என்ன வேணா பண்ணுவார். எதிர்கட்சியே இல்லாமல்ல பண்ணிட்டு இருக்காரு.
நானெல்லாம் ஒரு பிரச்சனை வந்தா அன்னைக்கே மறந்துடுவேன்.
எப்படி
அதான் அடுத்த நாள் புதுசா ஒரு பிரச்சனை வந்துடும்ல. முன்னெல்லாம் குளிக்கும் போது தலை சீவும் போது மட்டும்தான் முடி கொட்டும்.
இப்பெல்லாம் ஃபேனுக்கு அடியில போய் உட்கார்ந்தாலே முடி கொட்டுது.
எனக்கு அந்த ஃபீல் இருக்குப்பா, குறைஞ்சிக்கிட்டே இருக்க முடி. விவசாயிகள் போராட்டம், தேர்தல் பத்திரம் ரத்து, மோடிஜி நவ்.
தனக்கு வந்தால்தான் தெரியும் தலைவலியும் காய்ச்சலும் என்பது சரிதான் போல.
இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறியே, உனக்கு அவனை பார்த்தா பாவமா இல்லையா?
காட் பாவமா தான் இருந்துச்சு.
எப்ப?
கடவுளே உன்ன தான் நம்புறேன்னு அவன் சொல்லும்போது.
மீம் ஸ்ட்ரிப்ஸ் எல்லாம் இப்ப எடுக்கிறப்ப மக்கள் நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு வெளிப்படையாவே தெரியுது.
ம். ம்.
இன்ஸ்டாகிராம் போனாலுமே இதே மாதிரி பிரச்சனைகள் தான் இருக்கு. அவ்வளவு பிரச்சனைகளோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அவங்க.
ஆமா. ஆனா அதையே ஃபன்னா மீமா மாத்தி நம்ம தமிழர்கள் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்கல்ல. அதுதான் நமக்கான ஒரு சிறப்பா நம்ம பார்க்கிறோம்.
ஆமா, இதுதான் உலகத்துல எங்கேயுமே இல்லாத அளவுக்கு மீம் ஸ்ட்ரீட்ஸ்லயே அவங்களோட துயரங்களை கூட ஹாப்பியா மாத்துறது தமிழர்கள் தான்.
ம். மீம்ஸே. ஆமா.
ஒரு ரசனையான மக்கள்ல.
ம். ம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு வந்து விருது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து கொடுத்துடலாம்.
ம்.
பார்வை மாற்றுத்திறனாளிகள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அரசாங்கம் கண்டும் காணாம இருக்கு. அந்த செக்ரட்டரியும் சொல்றாங்க, முதலமைச்சர் தான் அந்த அமைச்சர், அந்த துறையோட அமைச்சர், ஆனால் அவர் பேச மாட்டேங்கிறாரு. இன்னொரு அமைச்சர் வந்தா கூட இருங்கன்ட்டு வேற ஊருக்கு போதெல்லாம் எந்த மாதிரி ஒரு செயல்னே தெரியவே இல்லை. கொஞ்சம் மனசாட்சி இருக்கும், இப்படிலாம் பண்ணவே மாட்டாங்க.
ம்.
அதனால கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்கிற விருதை நிச்சயம் கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஓகே. ம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இந்த விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம். அந்த சர்வேல நிச்சயம் வந்து பங்கெடுத்துக்கோங்க. உங்களோட கருத்துக்களை எதுவாக இருந்தாலும் சரி கருத்துரை பகுதியில் வந்து சொல்லுங்க. நீங்க எடுக்கிற முடிவில் படி தான் நாங்கள் வந்து செயல்பட போறோங்கிறத டிரான்ஸ்பரன்சியாவே நாங்கள் சொல்றோம்.
ஆமா. நன்றி.
நன்றி.